ஹாய்ங்க, welcome to my channel. என்னடா வீட்டில் இருந்தால் பெருசாக மீன் எதுவும் கிடைக்க மாட்டேங்குதே, நம்ம தேங்காய்பட்டினம் துறைமுகத்துக்கு போனால் நிறைய மீன் வாங்கிட்டு அள்ளி குமிச்சு கொண்டு வந்துடலாம் அப்படின்னு நினச்சிட்டு என்ன மாதிரி யாரும் போயிடாதீங்க. ஒன்றும் கிடையாது. இந்த டைமில் மீன் ஆல்ரெடி மீன் தடைக்காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. பெரிய மீன் எதுவும் கிடைக்காது. அது இல்லாமல் கரை வலையில் மீன் வரும் அப்படின்னு நினச்சி தான் போனேன். ஆனால் அந்த மழை காற்று இந்த மாதிரி சீசன் ரொம்ப மொக்கையாக இருக்கிறதுனால அதுவும் கிடைக்கல. போயிட்டு ஏமாந்து தான் வந்தது, ஒன்றுமே கிடைக்கல. அதனால் வீட்டு பக்கத்தில் யாராவது மீன் கொண்டாந்தாங்கன்னா சாலையோ சூறையோ முட்டியோ குட்டியோ எது வந்தாலும் வாங்கி தின்னுட்டு பேசாமல் அங்கிட்டே படுத்து கிடங்க, அதான் நல்லது இந்த டைமில். இது எல்லாமே எப்பவும் வர்ற மாதிரி அந்த பெரிய பெரிய போட்டில் வர மீனுன்னு நினைக்கிறேன். அதாவது பெரிய போட்டில் வந்துட்டு இங்கேருந்து பெரிய கண்டெய்னரில் வேற ஊருக்கு போகணும்னு நினைக்கிறேன். நார்மலாக மீன் தடைக்காலம், ஆனால் இந்த மீன் எல்லாம் எப்படி இருக்குன்னு தான் எனக்கும் தெரியல. எனக்கு ஆச்சரியமாக தான் இருந்துச்சு. இது பெரிய அந்த டியூனா மீன், அது இல்லாமல் நிறைய அந்த சுறா சுறான்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சுறா மீனெல்லாம் அழகாக இருக்குது. ஆனால் அது கிடக்கிறத பார்த்தா பாவமாக இருக்குது. நிறைய அந்த பெரிய மீனும் இருந்துச்சு. நம்ம வாங்குற மாதிரி தான் ஒன்றும் இல்லை. நமக்கு என்ன மீன் தேவை, நம்ம எப்பவும் கேட்குற மாதிரி சாலை சூறை கொழியாலை அந்த மாதிரி மீன் தான் தேடிட்டு இருந்தோம். ஆனால் அது எதுவும் பெருசாக கிடைக்கல. இதெல்லாம் வெளியூருக்கு லோரியில் ஏற்றி கண்டெய்னரில் ஏற்றி போயிட்டே இருந்துச்சு இந்த மாதிரி மீன் எல்லாம், பெரிய பெரிய மீன். அதே மாதிரி இந்த வேறு கரை வலை, கரையில் இருந்து வலை போட்டு மீன் பிடிக்கிறது. ஆனால் அவங்களுக்கு பெருசாக எதுவும் மீன் கிடைக்கலன்னு நினைக்கிறேன். அந்த காற்று மழை அந்த மாதிரி இருக்கிறதுனால பெருசாக வலையில் எதுவும் மீன் இல்லை. அங்கங்கேயா ஒன்று ரெண்டு மீன் அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அந்த வலையை ஒன்று ஒன்றா எடுத்து அதிலே மாட்டி இருக்கிற மீன்களை எடுத்து போட்டுட்டு இருந்தாங்க. இந்த மீன் மட்டும்தான் நமக்கு வியாபாரத்துக்கு வரும், இதில் தான் வாங்க முடியும். நானும் ரொம்ப நேரமாக பார்த்துட்டே தான் இருந்தேன். இந்த ஒரு வலையை பிரிக்கிறதுக்கே எனக்கு தெரிஞ்சு எப்படியும் ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆயிரும்னு நினைக்கிறேன். நான் ஒரு ஒரு மணி நேரத்து மேலே நின்னப்போ அவங்களுக்கு முடியலை பிரிச்சு. பாவம் இல்லை, அந்த மாதிரி சொல்லிக்கிற மாதிரி எதுவும் மீன் வரல. ஆனால் அந்த வலையை திரும்ப எடுத்து மாட்டுறதுக்குள்ளாடி ஒரு வழி ஆயிடுவாங்க போல. இதுலேயும் பார்த்தீங்கன்னா சில இடத்துல எல்லாம் மீன் இருக்குது, அங்கங்கே நிறைய கிடக்குது. கொஞ்சம் நேரம் ஆகும் உங்களுக்கு. பாவம் இந்த வலையை பிரித்து இந்த மீன் எடுக்கிறதுக்குள்ளாடி ஒரு வழி ஆயிடுவாங்க அவங்க. அந்த அளவுக்கு மீன் நிறைய இருந்துச்சுன்னா ஓகே, அப்படி இல்லைன்னா ரொம்ப நேரம் ஆயிரும். ஒரு மாட்டி இருக்கிற ஒரு மீனாக எடுத்து கொடுப்பாங்க. என்னன்னா கலந்து ஒரு மீன், இந்த மீன் தான் அப்படின்னு எல்லாம் இல்லை, எல்லா மீனுமே ஒரே வலையில வந்துடும் கலந்து. இதை பாருங்க, இது ஒரு வலையில வந்த மீன். பாவம் இல்லை அவங்க உண்மையிலேயே ரெண்டு மூணு பேர் போயிட்டு இவ்வளோ மீன் கொண்டு வந்தாங்கன்னா என்ன கிடைக்கும்? நம்ம வீடியோல எல்லாம் தான் பயங்கரமா பார்ப்போம், அப்பா கிலோ கணக்கில் குட்டை கணக்கில் வந்துச்சு மீன் அப்படின்னு. ஆனால் சில சில டைம்ல எல்லாம் இந்த மாதிரி தான் மீன் வரும். இது ஏதோ ஸ்டார் ஃபிஷ்ன்னு சொல்லுவாங்கல்ல, இது மீன் நான் நினச்சி சமைச்சு சாப்பிடுவாங்க அப்படின்னு. அப்புறம் அவர்கிட்ட கேட்டால் இல்லை, இது வந்து அழகு சாதன பொருளுக்காக நம்ம காய வச்சு கலர் பண்ணி விற்பாங்கல்ல அந்த மாதிரி. இது இது ஒருத்தவங்க வாங்கிட்டு போகிறாங்க, மேபி அவங்க கடைகளுக்கு ஏதாவது கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
வெளிநா வெளிநாட்டில் இருந்து லீவுக்கு வந்திருக்கிற என்ன மாதிரி ஆளுங்கெல்லாம் இந்த டைமில் மட்டும் லீவுக்கே வந்துடாதீங்க. மீன் சாப்பிடலான்னு ஆசையாக இங்கே வந்தால் நம்ம ஊரில் தான் நிறைய எக்கச்சக்கமாக மீன் கிடைக்குமே, செமையாக சாப்பிடலாம் அப்படின்னு நினச்சி வந்தீங்கன்னா இந்த டைமு வேஸ்ட்டு. ஒன்றுமே இல்லை. அஞ்சு சாலை ஐம்பது ரூபா, பத்து சாலை நூறுரூவா. அந்த ரேட் சாலையெல்லாம் இவ்வளோ தான் இருக்குது. ரொம்ப குட்டி சாலையே நூறுரூவா அப்படின்னு போட்டு தான் விற்கிறாங்க. பெரிய பெரிய மீன் மீனெல்லாம் வாங்கவும் முடியல. ஏன்னா பெரிய பெரிய மீன் வெளியூர்லேருந்து வர்றதுனால அது எப்படி இருக்குன்னே தெரியல. சரி, அதான் ஒரு வேகத்தில் நம்ம இங்கே வீட்டு பக்கத்தில் தான் மார்க்கெட்ல எல்லாம் இவ்வளோ மீன் பெருசாக எதுவும் வர மாட்டேங்குது அப்படின்ட்டு தான் அங்கிட்டு போனது. பட்டணம் போனால் அட்லீஸ்ட் ஏதாச்சும் கொஞ்சம் வாங்கிட்டு வந்துடலாம். இன்னொன்று வந்து பட்டணத்தில் இந்த வாட்டி வந்து இந்த டைமில் போனால் மீன் வந்து நல்ல மீனாக கிடைக்கும். அந்த கரை வலை போட்டு வர்றதுனால அப்பப்போ பிடிச்சிட்டு வருவாங்க. மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், மீன் நல்லா இருக்கும். ஆனால் இப்போ சீசன் ரொம்ப காற்று மழை ரொம்ப கஷ்டப்படுறான். எல்லாரும் சொல்லுவாங்க, உங்களுக்கு என்னப்பா நீங்கள் கடலோரமாக இருக்கிறீங்க, உங்களுக்கெல்லாம் மீன் எல்லாம் சூப்பராக கிடைக்கும், ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக மீன் கிடைக்கும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் ஒரு காலத்தில் இருந்துச்சு. இப்போல்லாம் பெரிய பெரிய போட்டில் மீன் பிடிக்கிறாங்க. மீன் அது அந்த மாதிரி சொல்கிற மாதிரிலாம் இருக்காது. இந்த மாதிரி கரை வரையில நல்ல மீன் கிடைக்கும். ஆனால் இப்போ ரொம்ப கஷ்டம். மற்ற ஊர்லையாச்சும் மீன் இல்லாமல் சமாளிப்பாங்க. நம்ம மீன் மீனும் கிடைக்காம மீன் இல்லாம எல்லாம் ரொம்ப கஷ்டம். என்னத்தை திங்கிறதுங்கிற மாதிரியே இருக்கு. அதுவும் இந்த டைமில் மீன் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சின்ன சின்ன மீனாக வாங்கி சாப்பிடுங்க. அதாவது நெத்திலி, சாலை மீன் அந்த மாதிரி மீனுன்னா ஓகே. பெரிய பெரிய மீனெல்லாம் பார்க்கவே பயமாக கொடூரமாக இருக்குது. இதுக்கு அங்கேயே பரவாயில்லையே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது உண்மையிலே. அதுவும் போன வாட்டி லீவுக்கு வந்தப்பெல்லாம் ஏதோ கொஞ்சம் பரவாயில்ல. இந்த டைம் தான் வந்தது ஸ்கூல் லீவு பிள்ளைங்களுக்கு. ஆனால் மீன் ரேட் அதிகமாக இருந்தாலும் ஓரளவுக்கு மீன் கிடச்சிட்டு இருந்துச்சு. இந்த வாட்டி கிளைமேட் வேறு ரொம்ப அவங்களால கடலுக்கு போக முடியாத சுச்சுவேஷனில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப காற்று மழை பயங்கரமாக இருக்கிறதுனால. அதுவும் இன்றைக்கெல்லாம் மீன் சுத்தமாக அந்த வீட்டு பக்கமே மீனே கொண்டு வரல, அந்த மாதிரி இருந்துச்சு. என்னடா திங்கிறதுங்கிற மாதிரியே இருக்குது. ரொம்ப சங்கடமாக இருக்குது. ஐயோ, அதாவது இங்கே உள்ளவங்களுக்கு தெரியும் ஒரு நாள் மீன் இல்லைன்னா எப்படி இருக்கும், ரொம்ப கஷ்டம். என்னத்தை திங்கிறது என்னத்தை சமைக்கிறதுங்கிற மாதிரியே இருக்கும். அப்படி ஒரு நிலைமையில தான் இப்போ உட்காந்துருக்குறோம் நாங்கள் எல்லாரும்.